வேலை, தொழில், யோகங்கள், தகப்பனார், அது மாதிரி நல்ல பாவங்கள் வந்து அதிகமான ஒளி பெற்று நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு நவம்பர் மாதம் இருக்குது. இந்த வக்ர ரீதியான குரு பெயர்ச்சி தற்காலிகமானதுனால அந்த மாதம் முழுவதும் அந்த பெனிஃபிட்டை நம்ம கடகராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு குறிப்பாக புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகத்தை பார்ப்பதனால அந்த கிரகத்தின் காரத்துவங்கள் ஜாதகர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு நல்லா கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, அதே சமயத்தில் இந்த சோலார் அது மாதிரி எனர்ஜி, எக்கோ நியூ எலக்ட்ரிக்கல் விஷயங்கள், நியூ எனர்ஜி, அந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான விஷயத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பிரகாசமான ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தைகள்னால நல்ல ஒரு சுப விஷயங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு, நல்ல அனுகூலமான செய்திகள். அதே சமயத்தில் திருமண தடைகள் நீங்குதல், திருமணம் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் திருமணம் அமைவது, நல்ல வரன் கிடைக்கிறது. அதே சமயத்தில் அப்பா விஷயங்கள், அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், அது மாதிரி விஷயத்துக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. இடம் சார்ந்த விஷயங்கள், திடீர்னு ஒரு நல்ல ஒரு வேலை மாற்றம், போஸ்டிங் வந்து திடீர் நல்ல மாறுதல் கிடைக்கிறது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் அடைகிறது, திடீர்னு நல்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, கிளியர் பண்ணுறது, ஹையர் ஸ்டடீஸுக்காக நல்ல யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணி போகிறது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதுவரை இல்லாத ஒரு ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் கிடைக்கிறது.